அடே இங்க வா, நீ எந்த ஏரியாவுல எவன்டியா யூனிஃபார்ம் போட்டு நிக்கிற நீ? சரியா? இதெல்லாம் துரோகி. உங்களோட அதாவனே மெதிரி. உங்களோட அதாவனே மேகின் කතා කරන උඹට. டேய் கதைக்கிறது மரியாதை சரியா? இந்த கனி உந்த ஆட்டமா இந்த நேட்டவங்க நீ என்ன சேட்டவங்க நீ? உங்களை வேற யாருக்கு சரியா? இதெல்லாம் நாங்க கட்டியால் நடந்தா ஒரு நாளை ஆடு வந்திருப்பி. நான் பார்த்து கொள்றேன். அடே நீ உதய யூனிஃபார்ம் கிடையாது, நான் உன்னை பார்த்து கொள்றேன் சரியா? கதைக்கிற கதையை மரியாதை கதைத்து கொள்ள. நீ ஓலையும் கூட படிக்காத நாய். நீ என்ன படிச்ச நீ? நீ என்ன படிச்ச நீ? என்ன படிச்ச நீ? ஓலர் படிக்க கூட படிக்காத நாய். கதைக்கிற நீ என்னோட செக் பண்றதுக்கு நீ யாரா இந்த அதிகாரம் செக் பண்றது? நீ யாரா என்ன போடான்னு போடுறது மாதிரி நீ? நீ யாரா நீ போட வேற என்ன சரியா?
கத்தி கத்தி அவரை டென்ஷன் ஆக்காம.
அடே நீ யாரா போடான்னு
நீங்க போனான்னு சொல்லலாம், ஒரு கேண்டிடேட்.
ஆறு முதல் காய்ச்சல், ஆறு முதல் காய்ச்சல். இந்த வேலையை பார்த்துட்டு போத்திட்டு போயிரு. இது சிவில் ஏரியா, அதை விளையாடி கொள்ளு பரேசி. பாப்பா நான் பாப்பேன், அப்ப பாப்பேன்.
இலங்கையில் இன்று காலை 7 மணி முதல் 4 மணி வரை நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் மிகவும் சுமூகமாகவும் அமைதியாகவும் வாக்குப்பதிவுகள் அனைத்தும் முடிவுற்றிருக்கின்றது. இருந்த போதிலும் ஜனாதிபதி தேர்தலுடன் நாங்கள் ஒப்பிடுகின்ற போது வாக்குப்பதிவு குறைவாகவே இடம்பெற்றிருக்கின்றது. ஆனாலும் அமைதியான தேர்தலை நடத்தி முடிக்கக்கூடியதாக இருந்ததையிட்டு தேர்தல் ஆணைக்குழு மகிழ்ச்சி அடைகின்றது. தற்போது நாடு தழுவிய ரீதியிலே அனைத்து வாக்கு எண்ணல் நிலையங்களுக்கும் வாக்குப்பட்டிகள் அனைத்தும் எடுத்து வரப்பட்டு வாக்கெண்ணல் சகல மாவட்டங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவாக வாக்கெண்ணல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுவாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இன்று இரவு 10 மணி ஆகின்ற போது தேர்தல் முடிவுகளை அறிவிப்பதற்கு ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும் என்று. அதே நேரம் இந்த இடத்திலே உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் கடமையிலே ஈடுபட்டிருந்த 3 உத்தியோகத்தர்கள், ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட நாடு தழுவிய ரீதியிலே இறப்பெய்தியிருக்கின்றார்கள். அந்த இறப்பெய்திய உத்தியோகத்தர்களை நன்றியுடன் நினைவுகின்ற இந்த வேளையிலே அவர்களது குடும்பத்துக்கும் தேர்தல் ஆணைக்குழு சார்பாக எமது அனுதாபத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு அமைதியான, சுமூகமான, கௌரவமான தேர்தல் ஒன்றை நடத்தி முடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அரசியல் கட்சிகள் மற்றும் அவர்களது வேட்பாளர்கள், சுயேட்சை குழுக்கள், ஆதரவாளர்கள், வாக்காளர்கள் அனைவருக்கும் தேர்தல் ஆணைக்குழு இந்த இடத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது.
இன்று காலையிலிருந்து இதுவரை அமைதியாக நாங்கள் இந்த சூழலை எவ்வாறாக கையாள்கின்றோமோ அதே போன்று தேர்தல் முடிவுகள் இன்று இரவு பூராகவும் நாளை அதிகாலை வருகின்ற போது அறிவித்து முடியக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த முடிவுகளையும் அமைதியாக ஏற்றுக்கொண்டு ஒரு கௌரவமான நாட்டிலே ஒரு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொள்கின்றது.
சார், இலங்கையிலே ஏதாவது வன்முறை சம்பவங்கள் ஏதாவது பதிவாகுது?
இது அதாவது இலங்கையிலே இன்று நடைபெற்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாரிய வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை.
சார், ஒட்டுமொத்த வாக்குப்பதிவு எத்தனை சதவீதம் வந்திருக்கு இலங்கையில்?
சரியான வாக்குப்பதிவு, அதாவது நான் உங்களுக்கு முன்னே கூறியது போன்று குறைவான வாக்குப்பதிவு ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு அண்ணளவாக கூறுகின்ற போது ஒரு 60% அண்மித்ததாகவே அது காணப்படுகின்றது. ஆனால் சரியான வீதம் நாங்கள் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும் முழுமையான வாக்கெண்ணல் முடிவுற்ற பின்னர் தான்.
அடே இங்க வா, நீ எந்த ஏரியாவுல எவன்டியா யூனிஃபார்ம் போட்டு நிக்கிற நீ? சரியா? இதெல்லாம் துரோகி. உங்களோட அதாவனே மெதிரி. உங்களோட අදාළ නෑ මේකෙන් කතා කරන උඹට. டேய், கதைக்கிறது மரியாதை சரியா? என்ன சொல்லுங்க? வேற இந்த போட்ட. டேய், இந்த நீ இந்த ஆட்டமா? நீ சேட்டை நீ. என்ன சேட்டை நீ? இதை கூட வேற ஏதாவது சரியா? இதெல்லாம் நாங்க கட்டியாள் இடம் தான். ஒரு நாளை ஆட வந்துருப்பி. நான் பார்த்து கொள்றேன். அடே, நீ உதய யூனிஃபார்ம் இடையிலே நான் உன்னை பார்த்து கொள்றேன் சரியா? கதைக்கிற கதையை மரியாதை கதைச்சு கொள்ள. நீ ஓலையும் கூட படிக்காத நாய். நீ என்ன படிச்ச நீ? நீ என்ன படிச்ச நீ? என்ன படிச்ச நீ? ஓலல் படி கூட படிக்காத நாய். கதைக்கிற நீ என்னோட செக் பண்றதுக்கு நீ யாரா இந்த இதுல செக் பண்றது? நீ யாரா என்ன போடான்னு சொல்றது மாதிரி நீ? நீ யாரா என்ன போடான்னு
தமிழ் தமிழ் தான் நீங்க.
அடே, நீ யாரா போடான்னு
ஏங்க நீங்க போனான்னு சொல்லலாம், ஒரு கேண்டிடேட்.
ஆறு முதல் காய்ச்சல், ஆறாம் முதல் காய்ச்சல், ஆறு முதல் காய்ச்சல், ஆறு முதல் காய்ச்சல். இந்த வேலையை பார்த்துட்டு போத்திட்டு போயிரு. இது சிவில் ஏரியா, அதை விளையாடி கொள்ளு பரேசி. பாப்பா நான் பாப்பேன், அப்ப பாப்பேன்.